அனைத்து Devotee Nation நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருடத்திற்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள் கடகராசி நண்பர்களுக்காக. இந்த guru peyarchi உங்களுக்கு என்ன மாற்றத்தை தரும் அப்படின்னு கேட்டால், முதல்ல பெரிய லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த இந்த guru peyarchi இருக்க போகிறது. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இதுவரைக்கும் இதுகாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்லேருந்து இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு பதவியில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்துவிட்டு இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்காரு. அனைத்து விதமான லாபத்தையும் தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், பெரிய மனிதர்களின் நட்பை ஏற்படுத்துதல் போன்ற அனைத்து விஷயங்களையும் ஏற்படுத்தி குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுத்துதல், குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படுறது, வியாபார வளர்ச்சி ஏற்படுறது, பதவி உயர்வு கொடுக்கிறது, உத்தியோகத்தில் மேன்மையை தருவது, இடமாற்றத்தை ஏற்படுத்துவது, இப்படி எல்லா நல்ல விஷயத்தையும் லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருட guru peyarchi அமையக்கூடிய வகையில் இருக்குது. இதனால் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அனைத்து யோகங்களும் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். சனி ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறாரு. மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் சனி பெயர்ச்சி. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதத்துலேருந்தே உங்களுக்கு பாக்கிய சனி கொடுக்க வேண்டிய அனைத்து நல்லதையும் கொடுப்பார். உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த முதல் ஒரு நாலு மாதம் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், இந்த நாலு மாதம் தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடகராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்களை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் அமோகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற மா நாட்களாக இந்த வரக்கூடிய மாதங்கள் எட்டு மாதம் அமோகமான பலன்கள் ஏற்படும். யாருக்கெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா குடும்ப தலைவிகள். ஏன் முதல்ல குடும்ப தலைவிகளுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தேன்னா, பொதுவாக ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் குடும்ப தலைவிகள் நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இது மட்டும் இல்லை, நம்மளுடைய இயற்கை எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னா பெண்களை பிரதானமாக வைத்து தான் எல்லாமே பேசிகிட்டு இருக்கு. நம்ம இந்து தர்மத்திலையும் சரி, மற்ற உயிரினங்களிலும் சரி, பெண்களுக்கு தான் முக்கியத்துவம். யானை கூட்டம், சிங்க கூட்டம் எது எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆண் சிங்கம் தான் ராஜாவாக இருந்தாலும் அந்த ஆணை செலக்ட் பண்ணக்கூடிய உரிமை யாருக்குன்னா அந்த சிங்கத்தை, அந்த பெண் சிங்கத்துக்கு தான். அதே மாதிரி யானைகள் கூட்டத்திற்கு தலைவி யாருன்னு கேட்டால் ஒரு பெண் த யானை தான். ஆண் யானைகள் வளர்ந்தவுடன் அந்த பருவம் அடைந்த உடனே அந்த கூட்டத்தை விட்டு துரத்தி விட்டுரும், வேறு கூட்டத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் ஒற்றை யானை தனியாக போச்சுன்னா ஜாகிரதையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தலைமை பண்பு உள்ள பெண்களுக்கு தான், குடும்ப தலைவிகளுக்கு தான் முதல் பலன் சொல்லணும் அப்படின்ட்டு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா குடும்ப தலைவி நல்லா இருந்தால், அந்த குடும்ப தலைவிக்கு ஆரோக்கியம் நல்லா இருந்தால் அந்த குடும்பம் சுபிக்ஷம் அடையும். அதனால் குடும்ப தலைவிகளுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குது கடகராசிக்குன்னா, அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படும். குழந்தை பாக்கிய பேறு, குழந்தைகளின் வளர்ச்சி, குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுதல், குழந்தைகளால் குடும்ப கௌரவம் அதிகரித்தல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரு பெயர்ச்சி ஏற்படுத்துகின்றது. கடந்த காலத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கும். இத்தனை நாளாக தாய் அப்படிங்கிற ஒரு பதவியோடு இருந்திருப்பீங்க, இல்லாட்டி மனைவின்னு ஒரு பதவியில் இருந்திருப்பீங்க. அந்த மனைவிங்கிற பதவி தாய் அப்படிங்கிற பதவி அடைஞ்சிருக்கும். அந்த தாய்ங்கிற பதவி வந்து மாமியாருங்கிற பதவி அடைஞ்சிருப்பீங்க. மாமியாருங்கிற பதவி பாட்டின்னு ஒரு பதவி அடைஞ்சிருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு லெவலில் உங்களை ஏற்றி மேலே ஏற்றி கொண்டு போயிருக்கும். இப்பொழுது அந்த பதவியின் மூலமாக கௌரவத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. குடும்ப தலைவிகளுக்கு குடும்பம் சுபிக்ஷம் அடையிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை வளர்ச்சி அடைவார்கள், உங்களுடைய குழந்தைகள் பெருமை அடைவார்கள், உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த மாணவ மாணவிகள், கடக ராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு இதுவரைக்கும் நான்காம் இடத்திற்கு குரு பார்வை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு கொடுக்கறதுனால மேல் படிப்பில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் படிக்கின்ற குழந்தைகள் அபாரமான வளர்ச்சியை அடைவார்கள். இந்த NEET exam, I A S exam, I P S, U P S C exam, குறிப்பாக அந்த சிஏ எக்ஸாம், சிஎம்ஏ எக்ஸாம், இதெல்லாம் கண்டினியூஸாக பாஸ் பண்ண முடியாமல் செகண்ட் அட்டம், தேர்ட் அட்டம்ப்ட்னு போயின்னு இருக்கிற கடகராசி நண்பர்களுக்கு, குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு அந்த எழுதக்கூடிய முதல் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணக்கூடிய, ஏழு அட்டம் பண்ணிட்டேன் சார், என்னால் பாஸ் பண்ண முடியலன்ட்டு எத்தனையோ குழந்தைங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி க கஷ்டப்படுறாங்க, அழறாங்க. அவளுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கடகராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் பெரிய சாதனையை செய்யக்கூடிய ஆண்டாக இந்த guru peyarchi அமையக்கூடிய வகையில் இருக்குது. வேலை தேடுபவர்களுக்கு இந்த ஆண்டு சம வளர்ச்சியை தரக்கூடிய, அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். பதவி உயர்வோட முதல்ல எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சேரும்போது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில், என்ட்ரி லெவலில் சேர்ந்துட்டு அதுக்கப்புறமா தான் ப்ரமோஷன் கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் சேரும் பொழுதே அவங்களுக்கு ஒரு சீனியர் ஆஃபீஸர் லெவலில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மேனேஜர், என்ட்ரி லெவல் கிடையாது, டபுள் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, இந்த ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு டபுள் ப்ரமோஷன் கொடுத்து மேனேஜர் உத்தியோகத்தை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கும் கடகராசி நண்பர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற ஆண்டாக இருக்கும். ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை, அதனால் சுப பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. குரு பலம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கும், உங்கள் வீட்டின் பெற்றோர் அல்லது பெரியவர்களின் செலக்ட் பண்ணக்கூடிய அந்த நபரை செலக்ட் திருமணம் செய்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு, அதாவது இந்த கடகராசியில் பிறந்து திருமணமாகி வெகு நாட்களாக மூணு வருஷம், அஞ்சு வருஷம், எட்டு வருஷம், நாலு வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் சங்கடப்பட்டு கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால வம்ச விருத்தி உங்களுக்கு குழந்தைகள் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். குடும்பத்தில் குவா குவா சத்தம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு, குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னு. இந்த குழல் இனிது யாழ் இனிதுன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு இந்த குழந்தை பேரையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த கடகராசியில் பிறந்த தொழில் துறையினர் தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுனால லாபம் பெருகக்கூடிய ஆண்டாக இருக்கும். அஷ்டம சனி குறையக்கூடிய நேரம் தொழில் வளர்ச்சி ஏற்படும், புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். இப்படி நல்ல பலன்கள் அமைகின்ற ஆண்டாக இந்த கடகராசிக்கு இருக்கிறதுனால அஷ்டம சனி பாதிப்புகள் கூட விலகரா விலகிறதுக்கு முன்னாடியே நல்ல பலனை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். தொழில் வளர்ச்சி, தொழில் துறையில், அதாவது தொழில் சொந்தமாக தொழில் வச்சிருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அந்த தொழிலகத்தில் வேலை பண்ணக்கூடிய தொழிலாளிகளுக்கும் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். வியாபாரிகள், இந்த கடகராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு வியாபார செழிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் வியாபாரத்துக்காக முதலீடு பண்ணியிருக்கீங்க. இப்பொழுது வியாபாரத்தின் மூலமாக வருமானத்தை தரக்கூடிய, லாபத்தை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த கடகராசியில் பிறந்த விவசாய நண்பர்களுக்கு நான்காம் இடத்திற்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு லாபஸ்தானத்திலேருந்து. அதனால் திரவிய லாபம், பொருள் லாபம், உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். என்ன திரவிய லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய விவசாயத்தில் நீங்கள் பயிரிட்ட அந்த பொருட்களின் மூலமாக உங்களுக்கு திரவியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகசூல் அமோகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து நிலம் வாங்கி விற்கிறக்கூடிய தொழில் பண்ணுறீங்கன்னா இந்த வருஷம் அதில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறது மட்டுமல்லாமல் ஸ்திர சொத்துக்கள், அதாவது வீடு மனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதனால் பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு பங்கு வரும். புதுசாக நீங்கள் உங்கள் உழைப்பில் வாங்கிறதுக்கு உண்டான சொத்தும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கடனும் வாங்குவீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த கடன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இத்தனை நாளாக கடன் வாங்கினா கடன் கொடுத்தவன் வந்து உங்கள் வீட்டு வாசலில் வந்து கத்திட்டு போவான், ஏன்டா இப்படி சோறு திங்கிறியா, என்ன பண்ணுறேன்ட்டு. ஆனால் இனிமேல் வந்து அவங்க வீட்டு வாசலில் தாம்பாளத்தோடு வந்து நான் உங்களுக்கு கடன் கொடுக்குறேன் சார், உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு உங்களை மரியாதையாக கொடுத்துட்டு கூட போகக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் இந்த கடகராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வெற்றி கொள்ளக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதுவும் மாச வருஷ ஆரம்பத்தில் ஏப்ரல் மே குரு பெயர்ச்சி ஆகிற டைம்ல பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டு அதிபதி உச்ச, லாப தசமஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிற காலகட்டத்தில் இந்த guru peyarchi நடக்கிறதுனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் அமோகமான வளர்ச்சியை சந்திக்கிறதுனால தொழில் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும் இந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு. ஸோ இந்த ஆண்டுக்குண்டான பரிகாரம், இந்த கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போனால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ பழனிமலை முருகனை சாயரட்ச காலத்தில், அதாவது ராக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க, ராத்திரி எட்டு மணிக்கு அந்த பூஜையில் போயிட்டு இந்த கடகராசி நண்பர்கள் தரிசித்து வந்தால் இந்த வருடம் முழுவதும் மன நிம்மதியும் சந்தோஷமும் இனிமையான தூக்கமும் ஆரோக்கியமான தூக்கமும் ஏற்பட்டு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரோதி வருடத்திற்கு உண்டான guru peyarchi பலன்கள் தனுசு ராசி நண்பர்களுக்காக. இந்த வருஷத்துக்கு உண்டான guru peyarchi எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தோரு நிமிடம் முப்பத்தி ஆறு வினாடிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து ருண ரோக சத்துருஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துமா? ராசிநாதன் ஆறில் போய் மறையிறாரே அப்படின்னு கேட்டால் நல்ல விஷயத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பயிற்சியாகி விரயஸ்தானத்தை பார்க்குறாரு, இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் ரீதியாக முதலீடுகள் செய்து அதன் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக செலவுகளை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். அதாவது உங்கள் தொழிலுக்காக நீங்கள் முதலீடு பண்ணணும், அதில் வருமானத்தை கொடுப்பாரு, திருப்பி செலவு பண்ண வைப்பார் குரு பகவான். இதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த வீண் விரயங்கள் குறைகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஆண்டு, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆறாம் இடத்துக்கு போகிறாருன்னு பயப்பட வேண்டாம். ஆறாம் இடத்துக்கு போனாலும் பார்வை பலம் அமோகமாக இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு என்ன பலன்களை தரும்னா, குடும்பம் சுபிக்ஷம் அடையக்கூடிய, அதாவது இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, இரண்டாம் இடத்ததிபதி மூன்றில் போய் மறைஞ்சிருக்காரு. சனி மூன்றாம் இடத்துல மறைஞ்சா என்ன நல்லதை தரணுமோ இதுவரைக்கும் கொடுத்தாலும் இன்னும் அதை முழுசாக கொடுக்காம இருக்காரு. இப்பொழுது இந்த வருஷம் ஆரம்பத்திலேருந்தே மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்தே சனியும் குருவும் போட்டி போட்டு கொண்டு கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இதில் பார்த்தேன்னா இந்த குடும்ப தலைவிகள், தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பம் சுபிக்ஷம் அடையும்னு சொன்னேன். குடும்பத்தில் உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான ஆறாம் இடத்துக்கு குரு பயிற்சியாக இருக்காரு. குழந்தைகளால் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. அதே சமயம் வியாபாரிகளுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சரி, வியாபாரத்துக்கு வியாபாரிகளுக்கு எப்படின்னா படிக்கின்ற குழந்தைகளுக்கு அப்படின்னு, ஏன்னா நான் இப்படி ஸ்கிப் பண்ணி போகிறேன்னு கவலைப்படாதீங்க, மாற்றி மாற்றி சொல்கிறேன். ஏன்னா ஐந்தாம் இடத்தை பேஸ் பண்ணி தான் பலன்களை சொல்கிறேன். அதனால் ஐந்தாம் இடம்ங்கிறது படிப்பு ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், அந்த ரெண்டுமே நல்ல பலன்களை தரக்கூடிய லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா அந்த ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்துல குரு பயிற்சியாக இருக்கார். அதனால் குழந்தைகளால் வருமானம், வியாபாரத்தால் வருமானம், குழந்தைகளால் வளர்ச்சி ஏற்படுதல் போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் மூலமாக, குழந்தைகளின் திருமணத்தின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் உறவுகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் மாணவ மாணவிகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதே சமயம் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கும் கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கடின முயற்சிக்குண்டான பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு வேலை கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லைங்க, ஃபாரினுக்கு போவீங்க, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. உங்களுக்கு ஃபாரின்லேயே இருக்க சார் எனக்கு வந்து ப்ராப்பரான வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் இந்த வருடம் நிரந்தர வேலையை தருவதற்குண்டான யோகத்தையும் ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த பெற்றோர்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் வருகின்ற வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள், உடல் உபாதைகள்லாம் விலகுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமாக இருப்பீங்க, ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க, மன நிம்மதியோடு இருப்பீங்க. எதிரிகளின் தொல்லை விலகும், எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். அதே சமயம் விவசாய நண்பர்கள் விவசாய நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்ததிபதி ஆறில் போய் மறையிறதுனால பூமி தொடர்பான விஷயத்தில் ஏதாவது வழக்கு இருந்தாலோ, இல்லை உங்கள் இடத்தை அரசாங்கம் எடுத்துன்னு இருக்கு அதுக்கு பணம் வராமல் இருந்தாலோ அதில் வெற்றி அடைந்து அந்த பணத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ பூமி தொடர்பான லாபம் ஏற்படுகின்ற ஆண்டாக விவசாய நண்பர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணி கொடுக்குறவாளுக்கெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வய வயதானவர்கள், வயோதிகர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், ஆறாம் இடம் ருணரோகஸ்தானம்ங்கிறதுனால கொஞ்சம் உடம்பு உபாதை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சனி பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கிறதுனால தந்தை வழியிலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இது வயசானவங்களுக்கும் பொருந்தும், இளம் பிராயத்தினருக்கும் இது பொருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்திங்கன்னா பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா தொடர்பு தொழில் செய்யக்கூடியவங்க, யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க, அதே சமயம் இந்த விஜேஸ் video jockeys, இவங்கெல்லாம் பேசுறது யாரெல்லாம் பேசுகிறத தொழிலாக வச்சுருக்காங்களோ, காம்பேரிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எந்த தொழில் பண்ணாலும் சரி, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்குஸ்தானம் வலுக வலுவடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு அபரிமிதமான வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபார அனுகூலம் எல்லாமே கரெக்டு தான் சார். எங்கள் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை இந்த வருஷம் பேசினா மட்டும்தான் தீர்க்க முடியும். கோர்ட்டுக்கு போனால் தீராது, கோர்ட்டுக்கு போனால் பிரச்சனை ஜாஸ்தி தான் ஆகும், எதிரிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக ஏதாவது செலவு இருந்ததுன்னா இந்த வருஷம் பண்ணினீங்கன்னா அவங்க she will come healthy. அவங்க உடம்புல நல்ல முன்னேற்றத்தை காண்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்களின் அமைப்பின் காரணமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் துவங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வருடம் அமோகமான பலன்கள் ஏற்படும். ராசிநாதன் ஆறில் மறையிறாருன்னு நினை பயப்பட வேண்டாம். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அந்த இடத்துல அவருக்கு ஸ்தானபலம் கிடையாதுங்கிறதுனால அதுவே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். ஒரு கிரகம் அந்த இடத்துல கெட்டு போகிறது, அந்த கெட்டு போகக்கூடிய கிரகம் கெடுதலை சந்திக்கிறதுனால ஸ்தானபலம் இல்லாதது போகிறதுனால அது உங்களுக்கு ராஜயோகத்தை ஏற்படுத்தும். பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு வருமானம் ஏற்படும். சுய சம்பாத்தியத்தில் சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஸோ இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரு பெயர்ச்சியானது தனுசு ராசி நண்பர்களுக்கு பெரிய வளர்ச்சியையும் சொத்து சேர்க்கையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகான்கள் வழிபாடு செய்யுங்க. அதுவும் மகான்கள் வழிபாடுனா சித்தர் வழிபாடு செய்வது சிறப்பு. சித்தர் வழிபாடுங்கிறது வந்து சித்தர்கள் எங்கே இருக்காங்களோ, திருவண்ணாமலையில் இருப்பாங்க, வெள்ளியங்கிரியில் மலையில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் மலை சம்மந்தப்பட்ட பழனி மலையில் கூட இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் போயிட்டு ஒரு நாளில் பிரதட்சணம் பண்ணிட்டு வரக்கூடாது. திருவண்ணாமலை போயிட்டு என்ன பண்ணுறோன்னா, பாதி பேர் நைன்ட்டி பர்சன்ட் மக்கள் பண்ணுறது வந்து அங்கே நடந்து போகும்போது வேண்டாத விஷயத்தை பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு கண்டதையும் தின்னுண்டு அப்படி போகக்கூடாது. மௌனம் அனுஷ்டிக்க வேண்டும். மௌனமாக கிரிவலத்தை சுற்றிட்டு வாங்க. அப்பொழுது சித்தர்களின் அருளாசி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். என்னுடைய பர்சனல் அனுபவம், அங்கே போய் தான் எனக்கு இந்த ஜோசியத்துக்கு உண்டான அறிவுரையே அங்கே கிடச்சிது. அதுக்கப்புறம் அந்த செகண்டில் தேடி பார்த்தா ஆளை காணோம். இதை நம்ம சொன்னால் வெளியில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் அனுபவம் அனுபவப்பட்டால் மட்டும்தான் நெருப்பு சுடுங்கிறது எப்போ தெரியும்? அப்பா சொல்லியிருப்பார், அம்மா சொல்லியிருப்பாங்க, டே குழந்தை அவ நெருப்பு தொட்டா சுடுண்டா அப்படின்ட்டு. அந்த சுடும் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எப்படி தெரியும்னா, கொண்டு போய் நெருப்பில் கை வச்சாதான் சுள்ளுன்னு ஏறும் சுடு சூடு. அச்சச்சோ கையை வச்சுட்டேனே அப்படின்ட்டு அழுவோம், கையை உதறுவோம், கொண்டு போய் தண்ணியில் கை வைப்போம். அதுக்கப்புறமா தான் இதுதான் சூடுன்னு தெரியும். அந்த அனுபவம் திருவண்ணாமலைக்கு போனால் மட்டுமே தான் தெரியும். அதனால் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய guru peyarchi இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி ராத்திரி ஏழு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறாரு. இந்த காலகட்டத்தில் எப்பொழுதெல்லாம் முடிகின்றதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறதோ, ஃப்ரீ டைம் ஏற்படுத்திக்கோங்க. அப்பொழுதெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு போகிறது விசேஷம் கிடையாது. வெள்ளிக்கிழமை தோறும் அல்லது வியாழக்கிழமை தோறும் அல்லது நீங்கள் பிறந்த பிறந்த கிழமைகளில் போய் திருவண்ணாமலையில் கிரிவலம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளியங்கிரி மலையில் போயிட்டு தியானம் பண்ணுங்க. அங்கே போயிட்டு சும்மா வெ வெட்டியாக சுற்றிட்டு வரக்கூடாது. அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு இடத்துல ம மரத்துக்கு கீழேயோ இல்லை மலைக்கு குகைக்குள்ளேயோ உட்காந்து அங்கே அந்த ஊரில் இருக்கிற உள்ளூர் வாசிகளை கேட்டு தெரிந்து கொள்வது அவசியம். அங்கே போனோமா உடனே சுற்றிட்டு வந்தோமான்னு இருக்கக்கூடாது. அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கி அங்கே இருக்கிறவங்க கிட்ட பேசி இங்கே எந்த இடத்துல நம்ம வந்து தியானம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் உட்காந்து ஆளரவமற்ற இடத்துல, மனுஷங்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொஞ்சம் பாதுகாப்பான இடமா பார்த்து அந்த இடத்துல பத்மாசனத்தில் அமர்ந்து தியானம் செய்து வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் சித்திக்கும். அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியை, தனலாபத்தை, குடும்ப ஒற்றுமையை, சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமையும்.